சீமானுக்கு கிடைத்த வெற்றி ஐந்து வேட்பாளர்கள் ஒரே இடத்தில்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்க இருக்கோம். திருப்பூர் வேலப்பட்டி சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய திருப்பூர், கோவை, ஈரோடு, நீலகிரி, பொள்ளாச்சி வேட்பாளர்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் வந்து இன்றைக்கு மனு வழங்கியிருக்க அந்த செய்தி தான் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த செய்தியை பார்க்கும்போதே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு நிகழ்வை நிச்சயமாக மாற்று கட்சியினரால் செய்யவே முடியாது. எதற்கு நேரடியாக கட்சி பெயரை கூட நம்ம சொல்லலாம் நினைக்கிறேன். திமுக அதிமுகவில் நடக்காது. இரண்டு மாநில உறுப்பினர்கள் ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஷேரிங்ஸ் என்ன, எதை எதெல்லாம் கொள்ளையடிக்கலாம், மக்களிடமிருந்து மக்களுடைய வளங்களை வந்து எப்படி ஆட்டையை போடலான்னு பேசுகிற அந்த மாதிரியான கூட்டங்களை தான் நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் மக்களின் பிரச்சனைக்காக மற்ற இடங்களில் அவங்கவுங்க தொகுதியில் அவங்க வாக்கு சேகரிக்கிற வேலையில் இறங்க வேண்டிய அந்த நேரத்தில் இந்த பிரச்சனைக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து கொடுக்கும்போது அது கவனம் பெறும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவங்க அதை செய்திருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பல ஊடகங்களில் இந்த நிகழ்வை வந்து பதிவு செய்திருந்தாங்க. அதை பார்ப்பதற்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அதாவது ஒரு தொகுதியோட பிரச்சனைக்கு மற்ற தொகுதியில் இருக்கவங்களும் நேரடியாக வந்து அது சம்மந்தமாக பேசும்போது அது கூடுதலாக பேசுபொருளாகும் அப்படின்னும் போது இந்த மாதிரி இறங்கி மக்களுக்காக செய்யக்கூடிய நபர்களை அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கார் அப்படிங்கிறது தான் சீமானுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியும் போது நிச்சயமாக இன்னும் கூடுதலாகவே சந்தோஷம் அடைஞ்சிருப்பார். அவர்கள் அவர்கள் தொகுதிக்கு வாக்கு சேகரிப்பது மட்டும் நம் வேலை கிடையாது. மற்ற தொகுதியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இது தெரிகிறது. இப்போவே இது முடித்தால் மொத்தமாக இதிலேருந்து நம்ம மீண்டு வரலான்னு எந்த விடயம் தெரிந்தாலும் அதற்கு ஒட்டுமொத்தமாக சேர்ந்து குரல் கொடுப்பது தான் இதற்கு சரியான தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த ஐந்து வேட்பாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியும் பாராட்டுகளையும் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.